உடம்பு அதிகமாக நம்மளுக்கு ஹீட் ஆகாத என்ன ஆகும்னா பாடியில் இருக்கக்கூடிய ஃபேட் மெட்டபாலிசம் ஜாஸ்தியாக இருக்கும் அடிக்கடி டயரியா அடிக்கடி லூஸ் மோஷன் போகக்கூடிய பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருப்பாங்க புரதத்துடைய சிதைவு புரோட்டீனுடைய சிதைவு நம்மளுக்கு ஏற்பட ஏற்பட என்ன ஆகும்னா வெயிட்டும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும் வெயிட் குறையும் ஆனால் கழுத்து பகுதி மட்டும் அவங்களுக்கு பெருசாக தெரியும் கையெல்லாம் நடுக்கம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஏற்படும் நர்வஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் ஐபால் இருக்கு பெருசாகி மொழி பிதுங்கி மொழி வெளி நோக்கி நம்மளுக்கு வரும் பீரியட் சைக்கிள் வரப்போ ட்ராப்பாக தான் வருது அதுக்கப்புறம் பீரியட்ஸ் வந்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க திட்டு திட்டா பீரியட்ஸ் வரும் இப்போ தைராக்சின் லெவல் அதிகமாக உடம்புல செக்ரிட் ஆச்சு அப்படின்னா என்னென்ன உபாதைகளை ஏற்படுத்திவிடும் அப்படின்றத பார்ப்போம் இப்போது தைராக்சின் லெவல் நம்மளுடைய உடம்புல அதிகமாக செக்ரிட் ஆக ஆரம்பிச்சிடு அப்படின்னா பாடிக்குள்ளே வரையே ஓவர் ஹீட்டை வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிவிடும் சூடாகிறத தொடர்ந்து என்னென்ன டிசார்டர்ஸ்லாம் ஏற்படுமோ அது அத்தனையும் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா உடல் அதிகமாக நம்மளுக்கு ஹீட் ஆகாத ஆகும்னா பாடியில் இருக்கக்கூடிய ஃபேட் மெட்டபாலிசம் ஜாஸ்தியாக இருக்கும் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும் ஹைப்பர் தைராய்டிசம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் கண்டிப்பாக இருக்கும் எலும்பு தோலுமா கூட ஒரு சில பேர் உருவாகி வருவாங்க வெயிட் குறையும் ஆனால் கழுத்து பகுதி மட்டும் அவங்களுக்கு பெருசாக தெரியும் சில பேர்த்துக்கு தைராய்டு லான் வந்து வீங்கவும் செய்யும் அது வந்து கிளாண்ட் வந்து ஒரு மாதிரி அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சும் காணப்படும் தைராக்சின் லெவல் நம்மளுடைய உடம்புல அதிகமாகிடுச்சு அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அதிகமாக வந்து வேர்வை வந்து சீக்ரெட் ஆகும் எதனால் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாமே வந்து தளர்வடைஞ்சிரும் டைலட் ஆகும்போது என்ன ஆகுனா அடிக்கடி அதிவேகமாக வந்து ஸ்வெட்டிங் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் சில பேர்த்துக்கு இந்த தைராக்சின் லெவல் ரொம்ப அதிகமான அளவில் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு செரிமான உறுப்புகளை போய் தாக்கி அதோடைய வேகத்தை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும் அப்போ அதிகமாக அவங்களுக்கு குடல் அசைவு அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அடிக்கடி டயேரியா அடிக்கடி லூஸ் மோஷன் போகக்கூடிய பிரச்சனைகள் வந்து சந்திச்சிட்ருப்பாங்க தைராக்சின் ஹார்மோன் நம்மளுடைய உடம்புல வந்து அதிக அளவில் செக்ரிட் ஆகும்போது பாடியோடைய மெட்டபாலிக் ரேட்டும் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகும் அதனால அதிகமாக ஹீட்டும் நம்ம ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அதோடு சேர்த்து மெட்டபாலிசம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகும் போது புரதம் இருக்குது பார்த்தீங்களா புரதத்துடைய சிதைவும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் புரதத்துடைய சிதைவு புரோட்டீனுடைய சிதைவு நம்மளுக்கு ஏற்பட ஏற்பட என்னாகும்னா வெயிட்டும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும் மசில்ஸ் வீக்னஸ் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும் மசில் வீக்னஸ்ஸு மசில் தளர்வடைச்சது அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு பாடி ஃபுல்லாமே நம்மளுக்கு வீக் ஆகிடும் இதை தாண்டி ஒரு மாதிரி நரம்பெல்லாம் ஒரு மாதிரி படப்படுத்துட்டு கையெல்லாம் நடுக்கம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஏற்படும் நர்வஸ் வீக்னஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா ஓவரால் எக்ஸ்ட்ரீம் டயர்ட் ஆகும் எனர்ஜி லாஸ் ஆகும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து திட்டா பீரியட்ஸ் வரும் ஸ்கேன்டி பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஒரு பீரியட் அவங்களுக்கு பீரியட் சைக்கிள் வரப்போ ட்ராப்பாக தான் வருது அதுக்கப்புறம் பீரியட்ஸ் வந்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க திட்டத்திட்டா பீரியட்ஸ் வரும் இல்லை பீரியட்ஸ் ஒரு சில பேர்த்துக்கு வராமல் கூட இருக்கும் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும் கோமம் ஒரு சில பேர்த்துக்கு அதிகமாக வரது எக்ஸாக வந்து தைராக்சின் ஹார்மோன் ரொம்ப அதிகமான லெவலில் நம்மளுக்கு பிளட் ஸ்ட்ரீமில் வந்து சுரந்து வரப்போ கண்டிப்பாக நம்மளுடைய ஹார்ட் வெசல்ஸு பிளட் வெசல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும் அதனால் ப்ரெஷர் அதிகமாகும் இரத்த கொதிப்பு பிரச்சனை வந்து அதிகமாக ஆரம்பிக்கும் ஓவராக நம்மளுக்கு தைராக்சின் நம்மளுக்கு செக்ரிட் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண் முடி வந்து பெருசாகி வெளியே பிதுங்கி தெரிய ஆரம்பிக்கும் கண் மொழி ஐபால் இருக்கு பார்த்திங்கன்னா அது நல்லா பெருசாகி மொழி பிதுங்கி மொழி ஃபுல்லாக வெளியே நோக்கி நம்மளுக்கு வரும் அந்த ஒரு பிரச்சனை ஐபால் வந்து என்லார்ஜ்மெண்ட் ஆகிறது ஐபால் வந்து பெருசாகிறது அப்படின்னா ஐபால்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர் ஃபுல்லாக நம்மளுக்கு அதிகரித்து பால் வந்து நல்லா பெருசாக உருண்டையாக ஆரம்பிச்சிடும் இது தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமான அளவு சுரந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும் பேஷண்ட் பேர் ஜெர்லின் வயசு வந்து இருபத்தி மூணு கும்மிடி பூண்டியில் வராங்க இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷம் இருந்திருக்கு டிஎஸ்எஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும் அங்கே வந்து அவங்களுக்கு குறஞ்சி வரவே மாட்டேங்குது என்ன மரந்து இருந்தாலும் குறஞ்சு வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைனில் நம்ம ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேடியில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்திங்கன்னா பதினைந்து புள்ளி ஒன்று ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஆறு மூணுக்கு வந்துருக்கு ரெண்டாவது மாதம் அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா ஒம்பது வந்துருச்சு ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும் இன்னொரு ஒன் மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்ட் ஸ்டெமிலிட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு அஞ்சு குள்ள அவங்களுக்கு வந்துடும் இது பார்த்தீங்கன்னா பிட்விட்ரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்ட் ஸ்டெமிலிட்டிங் ஹார்மோனும் நல்லா குறஞ்சி வர ஆரம்பிக்கும் தைராய்டு ஸ்டெமிலிட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலா ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரிட் ஆக ஆரம்பிக்கும் டயாய்டில் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்புறம் அந்த சோறுகள் அசந்தி ஹேர் ஃபாலு மன மனசுல வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது ஒரு மாதிரி ஸ்விங்ஸ் இருக்குது குளிரெல்லாம் வந்து தாங்கி கம்பது நிலைமை கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிகிட்டு இருக்குது மொத முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது வெயிட் அதிகமாக போடுறது இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு ஆரோஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பௌத்ரம் சிறுநீரக பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் பைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி குழந்தையின்மை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் आरोल हॉस्पिटल्स, एड्रेस नंबर सिक्स वीरू टवर जवाहरलाहर सालेट तांगन चेन सिक्स ट्रिपल जीरो थ्री टू कॉल जीरो जीरो फाइव सेवन डबल फोर वन डबल फोर